இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்பானவர்களே, மார்க்கு எழுதின நற்செய்தி நூலின் முன்னுரையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மார்க்கு எழுதின நற்செய்தி நூலை யோவான் மார்க்கு என்று சொல்லப்படுகின்ற பர்னபாவின் இனத்தான் எழுதினார் என்று நம்பப்படுகின்றது. மார்க்கு நற்செய்தி நூலில் 16 அதிகாரங்களும் 678 வசனங்களும் இதிலே காணப்படுகின்றன. மிகவும் குறுகிய சுருக்கமான இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை வரலாற்றை மிக தெளிவாக மார்க்கு எழுதியிருக்கின்றார். இதுதான் முதல் முதலாக எழுதப்பட்ட நற்செய்தி நூல், சுவிசேஷம் என்று அறியப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து மற்ற சுவிசேஷங்களும் எழுதப்பட்டன. இயேசு கிறிஸ்துவை குறித்து 4 சுவிசேஷங்களிலே தொன்மையானதும் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை குறித்து தன் கண்களினால் பார்த்து அவரோடு இருந்து இயேசு கிறிஸ்துவின் முதன்மையான சீசனாயிருந்த பேதுருவின் அனைத்து பிரசங்கங்களையும் கேட்டு முதல் மிஷனரி பிரயாணத்திலும் பயணப்பட்டு அதன் பின்பும் தேவனுடைய ஊழியத்தை தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி பரியந்தம் செய்த மார்க்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதியிருப்பது மிக மிக இன்றியமையாத முக்கியமான தெளிவான சத்தியமாக காணப்படுகின்றது. மார்க்கு நற்செய்தி நூல் கிறிஸ்துவுக்கு பின் 50ஆம் ஆண்டிலிருந்து 60ஆம் ஆண்டிற்குள் எழுதப்பட்டது என்று நம்பப்படுகின்றது. இந்த காலகட்டத்தில்தான் ரோமாபுரியிலுள்ள விசுவாசிகள் பொதுமக்களாலும் அரசாங்கத்தாலும் துன்புறுத்தப்பட்டு சித்திரவதை செய்து கொல்லப்பட்டனர். ஆகவே இப்படிப்பட்ட இந்த கொடுமைகள் நிறைந்திருந்த காலத்திலே பேதுருவும் பவுலும் அப்போஸ்தலர்களும் கொல்லப்பட்டதை பார்க்க முடிகின்றது. இந்த கொடுமைகளுக்கு மத்தியில் எப்படி கிறிஸ்துவுக்குள்ளாக உறுதிப்பட்டு விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும், நற்செய்திக்காக துன்பங்களை அனுபவிக்கவும் நாம் ஆயத்தமாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை, பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதல் ஆகியவற்றை அறிந்து இந்த நற்செய்தியை மற்றவர்களுக்கும் அறிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடும் எந்த துன்பத்தையும் ஏற்க நீங்கள் ஒவ்வொருவரும் ஆயத்தமாக வேண்டும் என்று விசுவாசிகளை தூண்டி ஏற்படுத்தும்படியாகவும் மார்க்கு நற்செய்தி நூல் எழுதப்பட்டிருக்கிறது. 4 சுவிசேஷங்களும் ஒவ்வொரு விதமான மனிதர்களுக்காக எழுதப்பட்டது. மத்தேயு நற்செய்தி நூல் யூதர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை தாவீது ராஜாவின் வம்சத்திலுள்ள ராஜாவாகவும் மேசியாகவும் காட்டுவதற்காக எழுதப்பட்டது.
மாற்கு நற்செய்தி நூல் ரோமர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு துக்கப்பட்டு பணிபுரிகின்ற பணியாள் அல்லது வேலைக்காரனாகிய தெய்வம் என்பதை காட்ட எழுதப்பட்டது. லூக்கா நற்செய்தி நூல் கிரேக்கர்களுக்கு உங்களுக்கு ரோம அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை பண்ணுகின்ற உலக இரட்சகராக விடுதலையாளராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை காட்ட எழுதப்பட்டது. யோவான் நற்செய்தி நூல் கர்த்தரை தேடி ஆவிக்குரிய காரியங்களை தேடிக்கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கு உங்களோடு கூட இருக்கின்ற தேவகுமாரன் அவர் என்பதை இயேசுவை வெளிப்படுத்த எழுதப்பட்டது. இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்கள் எப்படிப்பட்டவர்களாயிருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய நற்செய்தி இதிலே கூறப்பட்டிருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து 4 சுவிசேஷங்களும் 4 விதமான காரியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய 3 நற்செய்தி நூல்களும் ஒத்தமை நற்செய்திகள், அதாவது சினாப்டிக் காஸ்பல்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. காரணம், முதலாவதாய் எழுதப்பட்ட மார்க்கு நற்செய்தி நூலை தழுவி மத்தேயுவும் தன்னுடைய சுவிசேஷத்திலே 94% மார்க்கு சுவிசேஷத்தில் சொன்ன பகுதிகளை அவர் எடுத்துரைத்திருக்கின்றார். அதே போல லூக்கா நற்செய்தியாளரும் தன்னுடைய சுவிசேஷத்தில் 76% பகுதிகள் மார்க்கு சுவிசேஷத்தில் உள்ள பகுதியை எடுத்துரைக்கின்றார். ஆகவே இந்த 3 நற்செய்தி நூல்களும் ஒத்தமை நற்செய்தி நூல்கள், சினாப்டிக் காஸ்பல் என்று அழைக்கப்படுகின்றன. மார்க்கு நற்செய்தி நூலிலே மிக அதிகமான சிறப்பு அம்சங்கள் காணப்படுகின்றன. அதாவது இயேசு கிறிஸ்து பேசியதை காட்டிலும் அவர் அதிகமாக செய்தவைகளுக்கு மார்க்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார். இயேசு கிறிஸ்து செய்த 18 அற்புதங்கள் இதில் கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் முக்கியமான 4 உவமைகள் மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகின்றது. இரண்டாவதாய், ரோமர்களுக்கென்றே இது எழுதப்பட்ட நற்செய்தி நூல் என்பதை மிக தெளிவாக சித்தரிக்கிறது. காரணம், யூதர்களின் பழக்க வழக்கங்களை அரமேய மொழியிலிருந்து லத்தீன், கிரேக்க மொழிகளிலே மொழிபெயர்த்து அவர் தெளிவாய் அவர்கள் புரியும்படியாய் சொல்லியிருக்கின்றார். யூதர்களுடைய பிறப்பு வரலாறு, சந்ததிகளின் வரலாறு ஆகியவற்றை அவர் பயன்படுத்தவே இல்லை. மூன்றாவதாய், திடீரென்று நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்கப்பட்டு ஒவ்வொன்றாய் அடுக்கி கொண்டு சொல்லப்படுகின்றன. விசேஷமாய் தமிழ் வேதாகமத்தில் உடனே என்று அர்த்தம் கொள்ளும் பகுதி 42 முறை பயன்படுத்தப்படுகின்றது. ஆங்கிலத்தில் இமீடியட் என்றும் கிரேக்க மொழியிலே எத்தியோஸ், எத்தியோஸ் என்ற பதங்களும் இதிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகின்றது. மாற்கு சுவிசேஷம் தெளிவான விவரங்களை தருகின்ற ஒரு நற்செய்தி நூலாக காணப்படுகின்றது. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே நடந்த நிகழ்ச்சிகள் தெளிவாக திறமை மிக்க இலக்கியத்தால் இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே அனைவரும் புரிந்து கொள்வதற்கும் முதல் முதலாய் நற்செய்தி நூலை வாசிக்கிறவர்களுக்கு அல்லது முதல் முறையாய் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்ள விரும்புகிறவர்களுக்கு மாற்கு சுவிசேஷத்தை படித்தால் அது அவர்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். ஆகவே நற்செய்தியை அறிவிக்கிற நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி மற்றவர்களுக்கு கூறிவிட்டு இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர்கள் புரிந்து கொள்வதற்காக மாற்கு சுவிசேஷத்தை முதல் முதலாய் வாசிக்க சொன்னால் அது அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கின்றேன். இதோடு கூட இந்த மாற்கு நற்செய்தி நூலிலிருந்து பல முக்கியமான காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். திருமுழுக்கு யோவான் தன்னுடைய வாழ்க்கையிலே மிகவும் எளிமையான, பெருமை இல்லாத, பண ஆசை இல்லாத மனிதராய் வாழ்ந்தார் என்பதை 1ஆம் அதிகாரத்தின் 6ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனம் வரைக்கும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒட்டக மயிர் உடையை தரித்தார், அரையில் வார்க்கச்சையை கட்டி கொண்டார், காட்டில் கிடைத்த வெட்டுக்கிளியையும் காட்டுத்தேனையும் புசித்தார். இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் வல்லவர் என்றும் அவர் தனக்கு பின் வருகிறார் என்றும் அவருடைய பாதரட்சைகளின் வாரை குனிந்து அவிழ்ப்பதற்கும் நான் தகுதியற்றவன் என்பதையும் எடுத்துரைத்தார் என்பதை புரிந்து கொள்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே பெருமை இல்லாத, பண ஆசை இல்லாத, வீம்புகளை பேசுகின்றவர்களாய் இல்லாதபடி ஒரு வாழ்க்கை வாழ திருமுழுக்கு யோவான், யோவான் ஸ்நாபகன் நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக காணப்படுகின்றார். இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்து அதிகாலையிலே எழுந்து ஜெபிக்கின்ற ஒரு வழக்கத்தை அவர் வைத்திருந்தார். அதிகாலையிலே இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். நாமும் கர்த்தருடைய சமூகத்திலே காலை வேளையை கழிப்பதற்கு ஆயத்தமாக வேண்டும் என்பதை கற்றுக்கொள்கின்றோம். நாம் நல்லது என்று எண்ணுவதை விட கர்த்தரின் சொற்படி செய்ய வேண்டும் என்றும் அநேகரை கிறிஸ்துவிடம் கொண்டு வருவதற்கு நாம் காரணிகளாய் இருக்க வேண்டும் என்பதையும் மார்க்கு 2ஆம் அதிகாரத்தின் 3, 4ஆம் வசனங்களிலே பார்க்கும்போது 4 பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்து வீட்டின் கூரையை பிரித்து அவரை உள்ளே இறக்கி அந்த திமிர்வாதக்காரனுக்கு சுகம் பெற்றுக்கொள்வதற்கு உதவி செய்தார்கள். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக மற்றவர்களை கிறிஸ்துவிடம் அழைத்து வந்து கிறிஸ்துவின் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொள்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே எதையும் சிந்திக்காமல் நாம் வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடாது என்பதை ஏரோது ராஜாவுடைய வாழ்க்கையிலிருந்து மார்க்கு 6:23 கற்றுக்கொள்கின்றோம். அந்த சிறு பெண் நடனமாடின போது ஏரோது, நீ என்னிடத்தில் எதை கேட்டாலும் அது என் ராஜ்யத்தில் பாதியானாலும் தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார், ஆணையிடுகின்றார். அதை அப்படியே செய்ய நினைத்து யோவான் ஸ்நாபகனின் தலையை சிரச்சேதம் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையிலே சிந்திக்காமல் வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடாது என்பதை கற்றுக்கொள்கின்றோம். இந்த உலக வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு கனியுள்ள வாழ்வு வாழ வேண்டும் என்று வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஆவியின் கனிகளையும், கர்த்தருக்கு முன்பாக எப்போதும் ஸ்தோத்திர பலிகளையும், ஆத்தும ஆதாயம் செய்து பிறரை கர்த்தரிடம் கொண்டு வருகின்ற கனியையும் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். கனியற்ற மரத்தை இயேசு கிறிஸ்து சபிக்கிறதை மார்க்கு 11ஆம் அதிகாரத்தின் 12ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனம் வரைக்கும், பட்டுப்போன கனியில்லாத மரத்தை குறித்து 11ஆம் அதிகாரத்தின் 20லிருந்து 23 வரைக்கும் நாம் படிக்கின்றோம். ஆண்டவர் ஏதாவது கனி இருக்கும் என்று அதனிடம் வருகின்றார். காரணம், அது இலைகளால் நிறைந்திருந்தது. இலை இருந்தால் அத்தி மரத்தில் கனி இருக்கும். அது கனி இல்லாத காரணத்தினால் ஆண்டவர் சபித்து போட்டார். நமக்கு உயிர் பிச்சை, வாழ்க்கை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார் கனி கொடுப்பதற்காக. கனி கொடுப்போம், அநேகரை ஆண்டவரிடம் கொண்டு வருவோமாக. தொடர்ந்து வரிகளை அதற்குரியவர்களுக்கு செலுத்த வேண்டும் என்பதை மார்க்கு 12ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே கற்றுக்கொள்கின்றோம். ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் செலுத்த வேண்டும் என்று. ஆகவே அரசாங்கத்திற்கு, ராயருக்கு நாம் எதை கொடுக்க வேண்டுமோ அதை ஒருபோதும் தடை செய்யாதபடி சட்டத்தின்படியாய் கொடுக்க வேண்டிய வரியை கொடுக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்கின்றோம். நிறைவாக விசுவாசிகளாய் இருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யவும் அழைக்கப்பட்டோம் என்பதை மார்க்கு 16ஆம் அதிகாரத்தின் 17, 18ஆம் வசனங்களிலே நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தும் வல்லமையும், நவமான புதிய பாஷைகளை பேசும் வல்லமையையும், உலகத்திலே சாவுக்கு ஏதுவான சர்ப்பங்களையும் எடுக்கின்ற வல்லமையையும், வியாதியஸ்தர் மேல் கைகளை வைத்து ஜெபிக்கும்போது அவர்கள் சொஸ்தமாகின்ற வல்லமையையும் ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். இந்த வல்லமைகளை கர்த்தரிடமிருந்து பெற்று அநேகருக்கு அருளி செய்ய நாம் அழைக்கப்பட்டோம் என்பதை மறந்து போக வேண்டாம். ஆகவே தொடர்ந்து ஜெபத்தோடும் பரிசுத்தாவியானவருடைய துணையோடும் மார்க்கு நற்செய்தி நூலை கற்றுக்கொள்வோமாக. ஒவ்வொரு நாளும் வேதத்தை தெளிவாய் தியானிக்கும் போது ஆண்டவருடைய பலனை பெற்றுக்கொண்டு அவரிடம் மன்றாடும் போது சத்திய வசனத்தை நாம் புரிந்து கொள்வதற்கு ஏற்ற துணையை, உதவியை அவர் செய்வார். ஆகவே ஜெபத்தோடு கற்றுக்கொள்வோம். சத்திய வசனத்தின் அடிப்படையிலே நாம் வாழுவோம். கர்த்தருக்கென்று அநேகரை ஆதாயம் செய்வோம். கர்த்தராகி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.